பார்க்கும் போதே சாப்பிட அவ்வளோ ஆசையாக இருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சமும் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான ஸ்வீட் தான் இது. பால்கோவா நம்ம சாப்பிட்ருப்போம், கடையில் வாங்கி சாப்பிட்ருப்போம், வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது கூட ஒரு பொருளையும் நம்ம சேர்த்து பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப இந்த ஸ்வீட் பிடிக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய், பால், சர்க்கரை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு டேஸ்டியான ஸ்வீட் தான் இது. சாப்பிடவே அவ்வளோ நல்லா இருக்கும். வாங்க Coconut milk peda எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு முழு தேங்காவை எடுத்து நான் மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அளவு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேங்காய் ஒன்று முழு தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது போல் மெஷர்மெண்ட் கப்பில் ஃபுல்லாக இது போல் கோபுரமாக எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒன்றே கால் கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு முழு தேங்காய், இல்லை இந்த மாதிரி கப் ஃபுல்லாக கோபுரமாக, இல்லைனா ஒன்றே கால் கப் அளவு. அளவு ரொம்ப முக்கியம் ஸ்வீட்லாம் சேர்க்கறதுக்கு. கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை இந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சி இதுதான். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா திக்கான பாலாக எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு பால் வந்து காய வச்சுக்கலாம். பால் இப்போ நல்லா காஞ்சி வந்துருச்சு. பால் காயும் போதே நம்ம திக்காக சேர்த்துருக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் கரண்டி வச்சு நீங்கள் கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பால் நல்லா காஞ்சதும் இது கூட அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற அந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ். இதுக்கப்புறம் ஃபுல்லாக வைக்க வேண்டாம். கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரணும், அது வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணணும். ரொம்ப தீ ஃபுல்லாக வச்சுட்டாலும் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அப்பப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இது போல் இந்த சைடில் வந்து ஆடையெல்லாம் கட்டும் பாருங்கள், அதெல்லாம் அப்படியே எடுத்து எடுத்து விடலாம். அதெல்லாம் சேர்க்கும் போது தான் சீக்கிரமாக நமக்கு திக்காக வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சு இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணணும். இது போல் கொஞ்சமாக கெட்டியாக இருந்தால் தான் சக்கரை போட்டு நம்ம குக் பண்ணும்போது சக்கரை இன்னும் மெல்ட் ஆகிட்டு திரும்ப கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் குக் பண்ண முடியும். இப்போ இது கூட முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஏலக்காய் தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துருக்கிற சர்க்கரை ஃபுல்லாக இப்போ கரைஞ்சிட்டு இன்னும் இலக்கமான பதத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ண குக் பண்ண தான் நல்லா கெட்டியான பதத்துக்கு வரும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா தண்ணியான கன்சிஸ்டன்சியில் இருக்கு பாருங்க. திரும்ப கெட்டியான பதம் வர வரைக்கும் நான் வந்து குக் பண்ணிக்க போறேன். சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். அப்பதான் நம்மளால நமக்கு பிடிச்ச மாதிரி ஷேப் பண்ணி எடுக்க முடியும்.
இல்லைன்னா ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். டேஸ்டெல்லாம் நல்லாயிருக்கும், ஆனால் நம்ம ஷேப் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்காது. இப்போது இந்த அளவுக்கு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். மில்க் பவுடர் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மில்க் பவுடர் சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டும் நமக்கு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி பதத்துக்கும் சீக்கிரமாக கொண்டு வர முடியும். இல்லைனா இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் மில்க் பவுடர் இல்லைன்னா தேங்காவையும் பால் சர்க்கரையை வச்சு நீங்கள் நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மில்க் பவுடர் சேர்த்து கொஞ்சம் நேரம் குக் பண்ணதுலேயே நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சி, நல்லா கெட்டியாகவும் இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறுச்சுன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க முடியும். கையில் தொடுற அளவுக்கு கொஞ்சம் சூடு குறையட்டும், அது வரைக்கும் அப்படியே பாத்திரத்தில் இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூடு ஆற விட்டுட்டேன். சூடு ஆற ஆற இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். பேடாலாம் நம்ம செய்வோம் பார்த்தீங்களா, அந்த ஷேப்புக்கு கூட நீங்கள் காமனாக அப்படி இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற நட்ஸை வந்து சேர்த்துக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாதாமும் பிஸ்தாவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் நெய் வந்து லைட்டாக தடவிக்கோங்க. தடவிட்டு நீங்கள் ஷேப் பண்ணிங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஷேப் பிடிச்சிருந்தா அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா நல்லா நைஸாக இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் இப்படி சிலிண்டர் ஷேப்புக்கு நீங்கள் கொண்டு வரலாம். இதுவுமே பார்க்க அழகாக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக நட்ஸை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்கன்னா இதுவும் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தேங்காவை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால அப்படியே சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய்லாம் நமக்கு கடிப்படவே படாது, அப்படியே வெண்ணெய் மாதிரி கரைஞ்சி போயிடும். ஒரு முறை இது போல் நீங்கள் வந்து கோகோனட் milk peda ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் வந்து இதே தான் நீங்கள் செய்வீங்க. ஸ்வீட் அப்படின்னு சொன்னாலே இந்த ரெசிபி தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.